வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் சென்னை. சென்னைக்கு எதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெல்லிக்கு கிளம்ப போகிறோம். நானும் மச்சான் வெள்ளப்பாண்டியனும் சென்னையிலேருந்து டெல்லிக்கு ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கிறோம். ட்ரெயின் கிளம்பிருச்சு, இந்த போய்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கா. ஸோ வந்து கிளம்பியாச்சு. எதுக்காகனா, வருகிற சனிக்கிழமை டெல்லியில் வேலு நாச்சியார் விழா இருக்குது. முக்கியமான அமைச்சர்கள், கேபினட் அமைச்சர்கள், சில முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள் இப்படின்னு ஒட்டுமொத்த அரசாங்கமும் டெல்லியில் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரோக்ராம் பண்ணுறாங்க வேலுநாச்சியாருக்காக. ஸோ அதை நம்மளுடைய தேவர் மீடியாவில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கிளம்பியாச்சு. என்ன மச்சான்?
கண்டிப்பாக. அதாவது பொதுவாகவே மத்திய அரசு வேலுநாச்சியாருடைய விழாவுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பாரதிய ஜனதாவோட மகிழா மோர்ச்சா அவருடைய அகில இந்திய தலைவர் அம்மா வானதி சீனிவாசன் அவர்கள் தலைமையிலையும் டெல்லியுடைய சீஃப் மினிஸ்டர் ரேகா குப்தா அவங்க சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிறாங்க. இந்த விழாவில் வந்து மிக சீஃப் கெஸ்ட்டாக மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர் வந்து கலந்துக்கிறாங்க. அது மாதிரி ராஜஸ்தான் மாநிலத்தோட துணை முதலமைச்சர், பல்வேறு அமைச்சர் பெருமக்கள், பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே மாதிரி முப்படை தளபதிகள், இப்படி ஏகப்பட்ட பேர் வர்றாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் வேலுநாச்சியாருடைய சமஸ்தானங்கள் எல்லாமே கலந்துக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய விழா, வாழ்க்கையிலே ஒரு மறக்க முடியாத விழா. இந்த விழாவுக்கு மத்திய அரசு சார்பாக நம்முடைய தேவர் மீடியாவை இன்வைட் பண்ணதுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில் ஒரு அரசு நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக இதை பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கலந்துக்கிறதுக்காண்டி இன்றைக்கி சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகிறோம். ஸோ நம்ம 28ஆம் தேதி டெல்லி ரீச் ஆயிடுவோம். அதுக்கடுத்து டெல்லியில் வந்து சில முக்கியமான இடங்களை போய் பார்க்குறோம். பார்த்துட்டு 29 இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறோம். எல்லா மக்களுக்கும் நம்முடைய வேலுநாச்சியாருடைய நிகழ்ச்சி உலகம் முழுவதும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ அதைத்தான் மத்திய அரசும் விரும்பி நம்மளை அழைச்சிருக்காங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காண்டி இன்னைக்கு கிளம்புறோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய நல்ல கமெண்ட்ஸை வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி டெல்லியில் நம்மளுடைய ஆட்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அங்கேயும் நம்ம சந்திக்கலாம். வெள்ளிக்கிழமை ஃபுல்லாமே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம். சில முக்கியமான இடங்களுக்கு போய் உங்களுக்காக சில முக்கிய தகவல்களை கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். சனிக்கிழமை தான் அந்த ஃபங்க்ஷன் 3 மணிக்கு ஆரம்பிக்குது. ஸோ 3 மணிக்கு மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெல்லியில் இவ்வளோ பெரிய ஒரு ஃபங்க்ஷனும் வேலுநாச்சியாருக்காக எடுக்கிறாங்கன்னா பெருமையான ஒரு விஷயம். ஸோ அந்த ஃபங்க்ஷனை நேரலையாக உங்களுக்காக கொடுக்குறதுக்கு கிளம்பியாச்சு. தொடர்ந்து பயணிப்போம். அடிக்கடி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜெய்ஹிந்த்.
ஜெயஹிந்த்.